வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாருமே எப்போவுமே மன நிறைவோடவும் சந்தோஷத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி நானும் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது நேற்று எடுத்த வீடியோ தாங்க. எப்பவும் போல் காலையிலே நான் வந்து குளிச்சுட்டு அவங்களுக்கு வந்து சமையல் சாப்பாடெல்லாம் செஞ்சு பேக் பண்ணியாச்சுங்க. சிம்பிளாக தயிர் சாதமும் முருங்கைக்காய் தாங்க பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா நான் அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் விளக்கு போட்டுட்டு நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கும் வியாழக்கிழமைனா விளக்கு போடுவாங்க. சனிக்கிழமைனா சனீஸ்வரனுக்கும், வெள்ளிக்கிழமைனா சுக்கிர பகவானுக்கும் நான் வந்து விளக்கு போடுவேங்க. இது வந்து நான் ரெகுலராக இந்த இது வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் நேற்று விளக்கெல்லாம் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் கிச்சனுக்கு வந்துட்டேங்க. வந்துட்டு அந்த மிச்சம் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சரி கொஞ்சமாக வந்து டீ குடித்தா நல்லாயிருக்கும். ரொம்ப நேற்று பார்த்தீங்கன்னா சிலு சிலுன்னு குளிராக இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா. நிறைய இடத்துல நேற்று மழை இருந்தது. ஆனால் நம்ம வீட்டுக்கிட்ட அவ்வளோவா மழை இல்லை, இருந்தாலுமே ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது கிளைமேட்டுக்கு. அதனால் ஏலக்காய் போட்டு சூப்பராக ஒரு டீ ஒன்று வச்சு குடித்தேங்க. அப்போ தான் கொஞ்சம் எனக்கு வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே பூஸ்டப்பாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இருந்தால் டீ குடிக்கணும் அந்த மாதிரிலாம் தோணும்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பு சோர்வாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு பாடல் கேட்டாலோ இல்லை டீ குடித்தாலோ இல்லை யார்கிட்டயாவது பேசினாலோ பூஸ்டப் ஆகிடுவாங்க இல்லைங்களா. எனக்கு வந்து டீ குடிப்பேன். அப்படி இல்லைன்னா 80s song வந்து ரொம்ப விரும்பி கேட்பேங்க நான். இளையராஜா மியூசிக்கில் வர சாங்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை போட்டு விட்டுட்டு நான் பாட்டுன்னு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேங்க. பாத்திரம் தாங்க கழுவிட்டு இருக்கிறேன். எப்பவும் போல் பாத்திரம் கழுவிட்டு கிச்சன் மேடையெல்லாம் நான் வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். எப்போவுமே இதெல்லாம் ரெகுலர் ஒர்க்குங்க. கிச்சன் மேடெல்லாம் நான் வந்து நம்ம கொஞ்சமாக விம் லிக்யூடு, பாத்திரம் கழுவுற அந்த லிக்யூடே தாங்க நான் வந்து தேய்ச்சி சுத்தமாக தொடச்சிட்டு அடுப்பெல்லாம் வந்து க்ளீனாக பண்ணிவிடுவேன். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட எனக்கு அது சுத்தமாக செட் ஆகாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிச்சன் மட்டும் எனக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கணும். கொஞ்சம் வேறு ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள்லாம் கொஞ்சம் காலியானதாக மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் எடுத்து உடனே நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருவேங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அது ஏன்னு தெரியாது, ஆனால் எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. எப்போவுமே கிச்சன் நீட்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். பாருங்கள், தொடச்சதுக்கப்புறமா கிச்சன் வந்து நல்லா அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. விம் லிக்யூட் போட்டு தாங்க நான் வந்து கிச்சன் மேடையை அப்புறம் அடுப்பெல்லாம் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து சுத்தமாக அது நல்லா ஓரளவுக்கு ஊறிடுச்சு. ஏன்னா எண்ணெய் பிசுக்காயிடுதுங்க. நம்ம வந்து எண்ணெய் அங்கங்கே வச்சுடுறோம் இல்லைங்களா. ஸோ எண்ணெய் பிசுக்காகும்போது அது ஒரு மாதிரி இருக்குது, பார்க்க நல்லாவே இல்லை. கிச்சன் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பெருக்கிட்டு கிச்சனுமே வந்து தொடச்சி விட்டுருவேங்க. தேர்ஸ்டே இல்லைங்களா, நம்ம வந்து ஈவினிங் வந்து நம்ம பாபாவுக்கு வந்து வீட்டில் பூஜை பண்ணுவேன் நான். நம்மளோட குட்டி பாபா சிலை தான் நான் வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் வந்து மஞ்சள் தண்ணி பால் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பூ இருந்தால் பூ வைப்பேங்க. பூ இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு சாமந்தியாவது வச்சு நான் விளக்கேற்றி பாபா பூஜை பண்ணுவேன். அதுக்கு தாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மஞ்சள் கலந்து, மஞ்சள் அத்தர் நான் சொல்கிற மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஜவ்வாது இதெல்லாம் கலந்து ஒரு இதில் வச்சுருந்தேன். அதை தெளித்து வீடு ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுருவேங்க. உப்பு, கல் உப்பும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து துடைக்கும்பொழுது எறும்பெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து கல் உப்பு சேர்த்து தாங்க நான் வந்து துடைப்பேன் எப்போவுமே. தொடச்சிட்டோம்னா பாபா பூஜைக்கு நம்ம ரெடி ஆகிடலாம். இதை முடிச்சுட்டு மறுபடியும் நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வருவேங்க. பாபாவுக்கு வந்து நான் நெய்வேத்தியம் ரொம்ப பெருசாக எதுவும் நேற்று பண்ணலை. அவல் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு வெள்ளை அவலை அதை வந்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெல்லம் போட்டு அது தாங்க நெய்வேத்தியம் வச்சுருந்தேன். கொஞ்சமாக மல்லிகைப்பூ வச்சு பாபாவுக்கு நான் பூஜை பண்ணியிருந்தேங்க நேற்று. டீப்பா மேலே நீங்கள் எப்போவுமே பார்த்துருப்பீங்க அந்த விநாயகர் சிலை தாங்க. பாபாவுக்கு இந்த லைட்டு வந்து நம்ம எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணதும் அந்த லைட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இதுதாங்க நேற்று என்னுடைய டெய்லி ரொட்டீனாக இருந்துச்சு. பாபா பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையுமே ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.